உன்னுடைய வேலொன்றே உறுதுணையாய் வருகிறது. கும்மிருட்டு பாதையிலும் கோளாக தெரிகிறது. உன்னுடைய வேலொன்றே உறுதுணையாய் வருகிறது. என்னுடைய ஆட்டமெல்லாம், என்னுடைய ஆட்டமெல்லாம் நீ அமைத்த மேடையிலே இசைவதுவும் அசைவதுவும் நீ காட்டும் ஜாடையிலே. உன்னுடைய வேலொன்றே உறுதுணையாய் வருகிறது. பன்னிரண்டு தோள்களெனும் பரந்த வெளி பறந்து வர சின்ன மனச்சிறகதுதான் திருமேனி பயின்றிடுமோ. தென்பழனி சண்முகத்தின் தேன்முகத்தை காண்பதற்கு என் முகத்தில் அமைந்திருக்கும் இருவிழியால் என்றிடுமோ. உன்னுடைய வேலொன்றே உறுதுணையாய் வருகிறது, வருகிறது வேல் வருகிறது.